CHELLIMA CHANNEL சார்பாக அனைவருக்கும் வணக்கம். பச்சைமலை சிவன் கோவிலுக்கு வந்திருக்கோம். இது குரோம்பேட்டையில் இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு ம மலை ஏறத்துக்கு கீழே அடிவாரத்தில் விநாயகர் இரண்டு சிலைகள் இருக்குது. வலம்புரி விநாயகர், இடம்புரி விநாயகர்ன்ட்டு. நம்ம முதல்ல என்ன ஒரு செயல் செய்தாலும், என்ன ஒரு நமக்கு ஏதாச்சும் ஒரு வேண்டுதல் இருந்தாலும் முதல்ல விநாயகர்கிட்ட நம்ம ஃபஸ்ட்டு நம்ம வந்து அவர்கிட்ட நம்ம வச்சுட்டு தான் நம்ம ம- அடுத்த வேலைகள்லாம் பார்க்கணும்.
சுக்லாம்ப.
ஃபஸ்ட்டு கீழவே இந்த ரெண்டு சிலைகள் இருக்கிறது ரொம்ப அற்புதமாக இருந்தது, நம்மளுடைய எண்ணங்களை அவங்கக்கிட்ட சொல்கிறதுக்கு.
இதில் ஏறுறது பார்த்து போதும்.
அதுக்கப்புறமா நம்ம ம மலைக்கு வந்திருக்கோம். மலையில் கும்பாபிஷேகம்லாம் முடிஞ்சாச்சு.
நம சிவாய.
இருந்தாலும் அன்னைக்கு நம்ம வந்து மேலே ஏறி நம்ம பார்க்க முடியல.
இதெல்லாம் நமக்கு ஒரு வாய்ப்பு.
சரி, இன்னைக்கு வந்து மேலே ஏறி போகலாம், அப்படி அந்த போயிட்டு அந்த கோபுரத்துக்கிட்ட நம்ம பார்த்துட்டு வரலாம். அதுக்கப்புறம்லாம் நம்ம பார்க்க முடியாது இல்லையா? அதனால் நான் மேலே ஏறி போய் அந்த விமானங்கள்லாம் அன்னைக்கு கலசத்துக்கெல்லாம் புனித நீரெல்லாம் ஊற்றுனாங்க இல்லையா, அதை நம்ம இன்றைக்கி தரிசனம் பண்ணலாம் மேலே ஏறிட்டு அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்திருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா கோபுரம், சாமியினுடைய சிவனுடைய இருக்கிற இடத்துல இருக்கிற கோபுரத்தில் இருக்கிற சிலைகள் எல்லாம் நம்ம நேராக பக்கத்தில் பார்க்க முடிஞ்சுது.
இங்கே பாரு, இப்போ பாரு, ஃபீல் பார்த்து பார்த்து நடந்து வந்தோடனே எனக்கு ரொம்ப ஆடுற மாதிரி இருக்குது.
ரொம்ப அழகாக இருந்தது. அந்த மலை மேலேருந்து இந்த வியூலாம் பார்க்கறதுக்கு ஊரே நல்லா தெரிஞ்சுது.
இங்கே போக பண்ண சொன்னாங்களா மேலே?
அதை தான் நம்ம பார்த்து ரசித்து இறைவன்கிட்ட வேண்டுதலெல்லாம் நிறைய வச்சுருக்கோம். அதை நம்மளுக்கு எல்லாமே நிறைவேற்றி கொடுப்பாரு. அதுக்கப்புறமா அந்த கீழே இருக்கிற அந்த விமானங்கள் மட்டும் நம்ம வந்து எடுக்க முடிஞ்சுது.
இந்த இது
அங்கே கீழே சொன்னாங்க, ஆக மேலே இருக்கிற மே இதுக்கு போக வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொன்னதுனால நான் கீழே இருக்கிற விமானங்களை மட்டும் நான் ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டேன்.
இங்கே ஒரு இங்கே ஒரு பாரு, இதில் இருக்க கலர்
அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து மற்ற தெய்வ சிலைகளெல்லாம் நம்ம அப்புறம் பார்க்கலாம். இங்கே மேலேருந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும்.
நம்மளே போயிருந்தா நல்லா தெரியும்.
நம்ம அந்த இயற்கை காற்று, மூலிகைகள்லாம் நிறைய நிறைஞ்சது. சித்தர்கள் வாழும் மலை, அங்கே அருள் ஆற்றல் நிறைய இருக்கும். அதெல்லாம் நம்ம அனுபவிக்கிறதுக்கு ரொம்ப சிறந்த கோவில் இது. இங்கே பார்த்தீங்கன்னா கீழே நந்தி சிலை, சிவன், இந்த மாதிரி நிறைய தெய்வ சிலைகள்லாம் இருக்குது. அந்த சிலைகள் தான் இப்போ நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா காட்டிகிட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள், நடராஜர் சிலை, அம்மன், நர்த்தன விநாயகர், முருகர், வள்ளி தெய்வ யானையோட ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கோவிலில் எல்லா தெய்வங்களையும் நம்ம ஒன்றா பார்க்க முடியுது. நம்ம இங்கே வந்தாலே எல்லா தெய்வத்துக்கும் நம்ம வந்து பார்க்கலாம், நல்லா சாமிக்கு கும்பிடலாம். ஒரு சந்தோஷமான ஒரு அட்மாஸ்பியர்.
இது சிஸ்டம் சங்கு சக்கரம்.
ஏன்னா மலை மேலே இருந்து இதையெல்லாம் தரிசிக்கும் போது, சித்தர்கள் வாழ்ந்துட்டு இருக்கும்போது அவங்களுடைய அருள் ஆற்றல் நம்மளுக்கு கிடைக்கும், அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும்.
துர்கையில இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இறைவன் எந்த நம்ம வேண்டுதலுக்காக எதுக்காக வந்தோமோ அதெல்லாம் செய்யலாம். நவகிரகங்கள் இருக்குது. அஷ்டமி பைரவர் இருக்கிறாரு. தேய்பிறை அஷ்டமிக்கு ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. அனுமந்தர் இருக்கார். இதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் அங்கே உக்காந்துட்டு இருந்தோம். நமக்கு அங்கே ருத்ராட்ச மாலைகள் எல்லாமே கொடுத்தாங்க, பிரசாதம் கொடுத்தாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு ரிலாக்ஸாக கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு நாங்கள் கிளம்புனோம்.
வீடியோ இதுலேயே ஸ்னாப்.
அதை தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறீங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.
இந்த பக்கம்.